நம்ம செல்லூர் ராஜன் இருக்கார்ல, தெர்மாக்கோல் புகழ் அண்ணன் மேல ஏழு எட்டு கம்பளி எடுத்து போட்டி பாக்குறாங்கெல்லாம் நடுக்கம் அடங்க மாட்டேங்குதான். குளூர்ல இல்லப்பா, பயத்துல. ஏன்னா இந்த பேச்சு பேச பாஜக அமைச்சரைய படுக்க போட்டு இந்த அடி அடிக்கிறாங்களே, நம்மளையெல்லாம் பாரபட்சம் பார்க்காம எந்த அடி அடிப்பாங்கன்னு சொல்லி அன்னை கதறிக்கிட்டு இருக்காராம். இந்த சந்திரமுகி படத்துல வடிவேலனை ஃப்ரீஸ் ஆகி நிற்பார்ல, அதே மாதிரியே நின்றுட்டு இருக்காரு பார்த்துக்கல. அப்படி அடி வாங்குற பாஜக அமைச்சர் வேற யாருல, குன்வர் vijay shah. நம்ம இவங்க colonel sofiya qureshi இருக்காங்கல்ல, அவங்கள கேவலப்படுத்துறேன்னு சொல்லி, அதாவது அவங்க இருந்த அவங்களுக்கு பின்னாடி இருந்த அந்த மதத்தை அது அப்படியே ஒரு கனெக்டை போட்டு ஐயா ஒரு கமெண்ட் அடிச்சார்ல, கேவலமா கேலி பேசி, அதுல வந்த வென கோர்ட்டு குன்வரை குனிய வச்சு குத்து குத்துன்னு குத்தி இருக்கு. உங்க வீட்டடி எங்க வீட்டடி இல்ல, கிள்ளி கிள்ளின்னு கிழிச்சிருக்கு. உண்மையிலேயே கோர்ட்டு கிழிச்ச கிளுக்கி நம்ம என்கவுண்டர் ஏகாம்பரம்னு எதுவுமே இல்லாம எல்லாத்தையும் உளுத்து விட்டு ஒரு கேரக்டர் இருந்துச்சு இல்லையா, அந்த கேரக்டர் அந்த கேரக்டருக்கு கூட ரோசை வந்து எனக்கு இந்த இவ்வளவு கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு இந்த வேலையில இருக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லைடா, நான் வீட்டுக்கு போறேன்னு வேலையை ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடும். ஆனா இவங்களுக்கு அதெல்லாம் இருக்குதா என்ன? மானங்கட்ட பயலுக்கு தானே இந்த வேலையை பார்த்தவே மானங்கட்ட பயல் தான், அமைச்சராக இருந்தாலும் என்னன்றப்ப. ஆனா அவரு நாலு காலையும் சேர்த்தாப்புல ஒன்னா புடிச்சுக்கிட்டு, ரெண்டு ஜட்ஜ் இல்லையா, நாலு காலையும் புடிச்சுக்கிட்டு பரம மண்டலத்தில் இருக்கும் பரமபிதா என்ற மாதிரி விட மாட்டேன்ட்டாப்புலையா, மன்னிச்சாதான் நான் விடுவேன். ஆனா அவங்க கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜு. சார் புழுகுறான் பாருங்க சார், புழுகாண்டி அதை நடிக்கிறா முழுசு மன்னிப்பா கேட்கிறான், அத்தனை நடிப்பு நடிப்பாண்டி. இவன் இவனையெல்லாம் வந்து இப்படியே விட்டுறக்கூடாது. இப்ப இவனுக்கு ஒருத்தனுக்கு குடுக்குற குடுல அந்த மொத்த கும்பலுக்கும் அண்டம் கட்டணும், ஒரு பய வாயை திறக்க கூடாது. எவன் அந்த அம்மாவை பத்தி கேவலமா கேள்வி பேசினானோ அவனை மட்டும் இல்ல, அவனுக்கு பின்னாடி இந்த அத்தனை வரையும் காலி பண்ணணும்னு சுப்ரீம் கோர்ட்டு சூடா இருக்கான். பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கூப். Colonel Sofiya Qureshi, wing commander Vyomika Singh, இவங்க ரெண்டு பேரும் பாகிஸ்தானை இந்தியா எப்படி பொளந்துச்சு அந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தி ஒவ்வொரு அப்டேட்டையும் இவங்களை வச்சு தான் உலகத்துக்கு எக்ஸ்போஸ் பண்ணுச்சு இந்தியா. அவங்க பேசுறது அவங்க சொல்றதை கேட்கிறப்போ ஒவ்வொருத்தனுக்கும் உள்ளுக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தோஷம், பயங்கரமான ஒரு என்ன சொல்ல ஒரு பெருமையான ஒரு தருணம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எல்லாருக்கும் அப்படி இருக்கிறப்போ ஒரு குரூப்புக்கு மட்டும் உள்ளுக்குள்ள மிளகா பொடியை விட்டு தடவுன மாதிரி எரியோ எரின்னு பயங்கரமான எரிச்சல்.
மொத்த குரூப்பும் அந்த எரிச்சலை அடக்கிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த குரூப்ல ஒருத்தனுக்கு எரிச்சல் அதிகமாயிருச்சு. அவன் என்ன பண்ணிட்டான், எரிச்சல்ல உள்ளதை அப்படியே வெளியில கொட்டிட்டான். அவர் வேற யாரும் இல்லை, ஒன்றிய அமைச்சர் குன்வர் விஜய்ஷா அவர் தான் அமைச்சர். அப்படின்னு ஏதோ இன்னைக்கு நேற்று அரசியல் இருக்கான்றது கிடையாது. அவர் எட்டு முறை எம்எல்ஏ, இந்த முறை ஒன்றியத்துல பாஜக அமைச்சர். அவரு ரொம்ப அருமையா வர்ணிச்சார். அவரோட கருத்து ஒட்டுமொத்த பாஜகவில் உள்ள அந்த ஆர்எஸ்எஸ் ஓட ரத்தங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஒருமித்த கருத்துன்னு வச்சுக்கலாம். அதோட வெளிப்பாடுதான் இப்ப இங்க வெளியில வந்து விழுந்தது. அவர் பேசுனது ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு. ஆல் ஓவர் இந்தியா மட்டும் இல்ல, ஆல் ஓவர் வேர்ல்டு அத்தனை பேரும் அதை பார்த்துட்டாங்க. அதை பார்க்குறப்பதான், ஆனா அதுக்கப்புறம் யாருமே இங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல சார். இந்தியாவுக்காக பயங்கரமா ஒரு இந்தியா ஒரு விஷயம், இந்தியாவில் இருக்க பெண்களுக்காக பயங்கரமா இந்தியா ஒரு விஷயம் பண்ணுது. அந்த விஷயத்தை கேவலப்படுத்தி இழிவா பேசி அந்த கம அந்த இவங்களை கொல கர்னலை வந்து அவமானப்படுத்துறேன்னு நினைச்சுக்கிட்டு கண்ட்ரியை அவமானப்படுத்தின ஒரு நல்ல ஒரு பாஜக அமைச்சர்னு வைங்கள, அவர் மேல சூமோட்டோவா ஒரு வழக்கு மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்டு போடுது. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. எல்லாரும் என்ன நினைச்சாங்க, சரி எப்படி பார்த்தாலும் வழக்கம் போல என்ன பண்ண போறாங்க, மன்னிப்புன்னு ஒண்ணு கேட்பாங்க. கேட்ட உடனேயே சரி போய் தொலை அப்படின்னு சொல்லி கோர்ட்டு அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிடும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா மொத முறையா கோர்ட்டுல ஜென்ரலா ஒரு சில விஷயங்கள் நிராகரிப்பாங்க. இந்த ஜாமீன், பெயிலு, மேல்முறையீடு இதெல்லாம் நிராகரிப்பாங்க. ஆனா மொத முறையா ஒரு மன்னிப்பு நிராகரிக்கப்பட்டிருக்கு. முடியாது இவர் பேச்சில். அதான் அந்த இது ஆயிரத்தில் ஒரு படம் பார்த்தீங்களா, அதுல ரீமாசனை பார்த்து பாத்திமா சொல்லுவாரு, உன் பேச்சில் உண்மை இல்லை, உன் கண்கள் பொய் சொல்கின்றன மாதிரி. அங்கிருந்து அந்த ரெண்டு ஜஸ்டிஸ், இந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல பெஞ்சு, ஐயா இவர் வி கே சிங்குன்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் வந்து சூரியகாந்த்னு ஒருத்தர், ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேரும் வந்து அவங்க வந்து அந்த கேஸை வந்து எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்ட உடனேயே ஆக்சுவலி அந்த ஐயா மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போட்டார்ல, அவங்க என் தங்கச்சி மாதிரி, என் சகோதரி மாதிரி, ஒரு வேளை நான் பேசுனதுல யாருக்காவது காயம் ஏற்பட்டிருந்தால், if I have hurt any one, அதாவது நான் பேசுனது தப்பு கிடையாது, பட் ஒருவேளை யாருக்காச்சும் தப்பா தோணுச்சு, அந்த டோன்ல தான் அது இருந்தது, அந்த மன்னிப்பே அப்படிதான். ஜென்ரலாவே இவங்க எல்லாருமே மன்னிப்பு கேட்கிற அந்த பேட்டர்னே இதுதான். அவங்க செஞ்சதை தப்புன்னு அவங்க உணர மாட்டாங்க, ஒருவேளை நான் செஞ்சது தப்போ அப்படின்னு நீங்களாம் நினைச்சிருந்தா அப்படி நம்ம மேல தூக்கி வந்துருவாங்க. அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன்ல தான் இந்த வீடியோவும் வெளியே விட்டுருக்காரு. அந்த வீடியோவை அந்த ஜட்ஜு முழுசா பார்த்துட்டாரு. அதுக்கு முன்னாடி அந்த கமெண்ட்டையும் அவங்க முழுசா பார்த்துட்டாங்க. ரெண்டையும் பார்த்துட்டு இந்த வீடியோ மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த வீடியோல ஒருத்தன் பேசுறான் பார், அவன் பேர்லையும் எனக்கு நம்பிக்கை இல்லை, இது வந்து எஃப்ஐஆருக்கு போறது தான் நல்லது. அதான் இதுக்கு, ஏன்னா இவர் ஒரு அமைச்சர் இல்லையா, சாதாரண போலீஸ் எல்லாம் விசாரிக்க முடியாது. ஒரு எஸ்ஐடி டீம் போடுங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எப்பயுமே ஃபார்ம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை ஃபார்ம் பண்ணுங்க. அப்படி ஃபார்ம் பண்ணிட்டு அந்த அதுலேயும் சொல்றாங்க அது எப்படி இருக்கணும்னு சொல்றாங்க. ஜென்ரலா ஒரு மூணு பேர் சேர்ந்தா ஆ வாங்க போயிட்டு விசாரிப்போம் அப்படிலாம் போகக்கூடாது. அதை லீட் பண்றவங்க அந்த மூணு பேர் கொண்ட ஐபிஎஸ் டீம் இருக்கு இல்லையா, அதை லீட் பண்றவங்க ஐஜிபி லெவல்ல இருக்கணும் குறைஞ்சபட்சம். அது இல்லாம கீழே இருக்காங்க பத்தியெல்லாம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் எஸ்பி ரேஞ்சுக்கு குறையாம இருக்கணும். அதுல ஒருத்தவங்க பெண்ணா இருக்கணும். இந்த மூணையும் என்ன பண்ணுங்க, அதான் நாளைக்கு காலையில் இருபத்தி ஒன்னாம் தேதி காலையில் பத்து மணிக்குள்ள முடிஞ்ச வரைக்கும் அசம்பிள் பண்ணிருங்க. அசம்பிள் பண்ணி ஆரம்பிங்க. இதை இப்படியே விட்டுறலாம் முடியாது. இவங்களுக்கு இதே வேலையா இருக்குமா? என்ன வேணாலும் பேசலான்ற ஒரு நினப்பா இருக்குமா? எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஒரு நேரத்துல இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை, நாடு ஒரு பயங்கரமான பிரச்சனையில இருக்கிறப்போ அத்தனை பேர் நாட்டுக்கு துணையா நிக்கணும். ஏன்னா எல்லையில உட்காந்து எவ்வளவு பேர் உசுர விடுறாங்கன்றது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்களை நம்ம இங்க உட்காந்து பண்ற என்ன வேலை? சப்போர்ட். நாங்க இருக்கோம், நாங்க இருக்கோம். சாதாரண மக்கள்ல இருந்து சனாதிபதி பிரதமர் வரைக்கும் இதைத்தான் சொல்லணும். ஆனா அந்த இடத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு இவங்களோட அந்த மதவெறி, அந்த இனவெறி, இதையெல்லாம் கொண்டாந்து இவங்க எடுத்து பணைஞ்சு இஷ்டத்துக்கு உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. நாங்க உட்கார்ந்து வாயை கட்டிட்டு கையை கட்டிட்டு வேடிக்கை பார்ப்போமா அப்படின்ற மாதிரியே தான் அவங்களோட சார் அவங்களுக்கு பர்சனலாகவே இது பயங்கரமான ஒரு விஷயமா இருந்திருக்கு அவர் சொன்ன அந்த கமெண்ட். அதுக்கு தான் அந்த வக்கீல் சொல்லியிருக்காப்புல, அந்த இவருக்கு ஆதரவாக ஒரு வக்கீல் ஆதர ஆஜராயிருக்காப்புல, அவர் சொல்லியிருக்காரு, சார் அவர் தான் மன்னிப்பு கேட்டாரு சார், நெசமா சார் நம்புங்க, அவர் மன்னிப்பு கேட்டாரு. அந்த மன்னி அதுக்கு அதுதான் அவங்க ஓவர் டெம்ப்ட் ஆயிட்டாங்க ஜட்ஜஸ். மன்னிப்பு கேட்டதை நீ பாத்தியா, அந்த வீடியோவை பாத்தியா? அதை நாங்க கமெண்ட் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, நாடே கழுவி ஊத்துது, இதுல நாங்க வேற எக்ஸ்ட்ரா கழுவி ஊத்துவோமா? சாதாரணமான ஆளாயா அவரு, ஒரு பப்ளிக் ஃபிகர்.
அது பப்ளிக் ஃபிகர்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆள், அது இல்லாமல் ஒரு minister, representative of millions of people, லட்சக்கணக்கான மக்களோட ஒரு பிரதிநிதியா அவர் அங்கே இருக்காரு. அவர்கிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்றது என்ன? கொஞ்ச நாள் எதிர்பார்ப்பாங்கல்ல, மனசார தான் செஞ்சது தப்பு அப்படின்னு அவர் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு? அந்த வீடியோ நீ பாக்குறீங்களப்பா, சொல்லியிருக்காரா? அப்படி ஒரு வேளை, ஏன்னா அந்த வீடியோவை பார்க்குறப்ப மற்றவங்களுக்கு வேணா எதுவும் தெரியாம இருக்கலாம், என்ன மோட்டிவ்ல அவர் கேட்டிருக்காருன்ட்டு எங்களுக்கு தெரியாதா? இதுல இருந்து ஈஸியா வந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு வீடியோ. அப்பா நல்லா ஆனா நடிக்கிறாங்கய்யா, நல்லா நடிக்க சொல்ல வேண்டியது தானே, நாங்க கண்டுபிடிக்கிற மாதிரி ஈஸியாவா நடிக்கிறது அப்படின்னு கேட்டோன்னே அந்த வக்கீலு, ஐயா அவர் கோர்ட்டுக்கு வந்து கூட உங்ககிட்ட வந்து சாரி கேட்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன்றாரு மனசார அப்படின்னோடனே, கோர்ட்டை வந்து கண்டெம்ட் பண்ணியிருந்தா, கோர்ட்டுக்குள்ள வந்து ஏதாச்சும் வந்து வேலை பார்த்துருந்தா, அவமதிச்சிருந்தா கோர்ட்டுக்கு வந்து மன்னிப்பு கேட்கறது நியாயம். ஆனா நீ வெளியில ஒரு வேலையை பார்த்துட்டு எங்க கோர்ட்டு வாசல்ல போயிட்டு நம்மளை கூ கூட்டிட்டு போயிட்டு கும்மிடுவாங்களோன்னு நினைச்சு அந்த மன்னிப்பையும் சேர்த்தாப்புல அட்டாச் பண்ணி எடுத்து வர பத்தியா, அது இங்க வேலைக்கு ஆகாது. இந்த முறை அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது கிடக்கட்டும். இப்போ இவர் மத்திய பிரதேச பேசியிருக்காரு இல்லையா, அந்த மத்திய பிரதேசத்துல பேசினப்ப இவர் பேசினது இந்திய இறையாண்மைக்கு எதிரானது தானே, இந்தியாவுக்கே எதிரானது தானே. ஏன்னா இந்தியா சார்பா ஒரு அம்மா, இந்தியாவே தலைமையில தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்க ஒரு அம்மாவை பார்த்து தப்பா பேசுறாரு. நியாயமா போலீஸ், அதாவது பன்னெண்டாம் தேதி பேசியிருக்காப்புல, பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு வரைக்கும் வாயை மூடிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போலீஸ் ஏன்? போலீஸ் தன்னோட கடமையை செஞ்சிருக்கணுமா செஞ்சிருக்க கூடாதா? ஹைகோர்ட் இன்டர்வென் பண்ணி சுமோட்டோவா கேஸ் எடுத்து போற வரைக்கும் சமோசா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தியல, இல்லை ஏதாவது பாவு பச்சி ஈவு பச்சி பார்த்துக்கிட்டு இருந்தியா, இல்லை ஏதாவது நல்ல படத்துக்கு போயிருந்தியல? அவங்க கேட்டிருக்கா சார், அதை செஞ்சிருக்கணுமா செஞ்சிருக்க கூடாதா? ஹைகோர்ட்டு அதோட கடமையை பண்ணி முடிச்சிருச்சு. ஆனா பண்ணிருக்க வேண்டிய ஆட்கள் யாரு? இப்படிப்பட்ட வேலையை பார்த்துவிட்டு ஈஸியா வந்து ஒருத்தன் மன்னிப்பு கேட்பேன், நான் உடனே மன்னிச்சு அவனை வெளியில அனுப்பிச்சுட்ருவோமா? இந்த ஒரு டயலாக் ஒன்று உண்டு, எனக்கு அதான் ஞாபகத்துக்கு வந்துரு. இந்த வெற்றி விழால இவர் பண்ணுவாப்புல, அவர் செத்துட்டாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தண்டிக்கும் அதிகாரம் மட்டுமே வழங்கப்பட்டிருக்கிறது, மன்னிக்கும் அதிகாரம் வழங்கப்படவில்லை. அதே மாதிரியே கோர்ட்டு நான் இவரை விடுறதா கிடையாது. ஏன்னா இவரை இப்படியே விட்டுட்டோம்னா நிறைய பேர் இதுக்கு வந்து பூஸ்ட் கொடுத்த மாதிரி ஆயிரும். அதனால அவன் செஞ்ச தப்புக்கு அனுபவிக்கட்டும். எனக்கு தெரிஞ்சு நியாயமா இந்நேரத்துக்கு அவர் மேல கேஸை போட்டு முதல்ல பதவியிலேருந்து இறக்கி இருக்கணும்.
பதவியிலேருந்து முதல்ல இறங்கி இருக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்ற பேச்சுக்கே போடணும். இல்லை இதை மட்டும் இது என்ன ஏங்கருத்து, இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயம் அதே கோர்ட்டில் அழகா சொல்லியிருக்காங்க. அதாவது இவர் மன்னிப்பு கேட்டாரு மன்னிப்பு கேட்டாரு மன்னிப்பு கேட்டாருன்றல்ல, அந்த மன்னிப்பு அவர் செஞ்ச தப்புக்கு கேட்கல, போட்ட கேஸுக்கு கேட்டிருக்காப்புல. ஹைகோர்ட்டுக்குள்ள அது சூமோட்டோவா போட்ட கேஸுக்கு அந்த கேஸ்ல இருந்து வெளியில போறதுக்காக அவர் ஒரு மன்னிப்பை ஒரு ஆயுதமா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு வேளை ஆனா இப்ப சொல்றேன், அந்த இஃப்ன்ற வார்த்தை இல்லாம வேணா நான் வந்து மன்னிப்பு கேட்க சொல்றேன் சார், எங்களெல்லாம் பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கா என்ன செத்து நினைச்சிருப்பாப்புல போல. உன் இஷ்டத்துக்கு கஸ்டமைஸ் பண்ணி உனக்கு வசதியா இருக்கிற மாதிரி எல்லா வழியையும் நீ கண்டுபிடிச்சி என்கிட்ட கொண்டாந்து வைப்பியோ, அந்த வேலையெல்லாம் இங்க போயிட்டு உங்களுக்கு நீங்க நேரம் பேசிட்டீல்ல, பேசி முடிச்சு உன் மனசை உன் தெளிவா தானே பேசுன, கான்சியஸா தானே இருந்த, அப்போ உனக்கு நீ இதை ஃபேஸ் பண்ணிக்க, கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ணிக்கப்பா. நீங்க தான் பெரிய வக்கீலாச்சு, உங்க தரப்பு நியாயத்தை எல்லாம் எடுத்து வைங்க. என்னென்ன பேச இப்ப என்ன அவர் சுய நினைவு இல்லாம அந்த சுய புத்தி இல்லாம அந்த நேரத்துல அவர் மென்டல் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்ல போறீங்களா என்ன? அப்படி ஒரு கேள்வி நியாயமா பார்த்தா கேட்டிருக்கணும். பட் அவங்க கேட்கல. அவங்களோட கோபம் எந்த இடத்துல ரொம்ப அதிகமாச்சு அப்படின்னா, இதுக்கு மேலையும் இதை நீங்க நியாயப்படுத்துறீங்க பார்த்தீங்களா, அதான் அவர் தான் வந்து உண்மையிலே வந்து மன்னிப்பு கேட்கிறாரு, அவர் வந்து நடிக்கலைன்னு சொல்ல பாக்குறீங்க பார்த்தீங்களா. அப்ப பாக்குற எங்களை பார்த்து உங்களுக்கு எப்படி தெரியுது? எங்ககிட்டயே நீங்க இவ்வளவு வேலையை பாக்குறீங்கன்னா சாதாரணமான மக்கள்கிட்ட நீ என்னென்ன வேலையை பார்த்துருப்ப அப்படின்ற மாதிரிதான் அவங்க அவங்களுக்குள்ள உட்காந்து கேட்டிருக்க. அதுல நீ உண்மையிலேயே முத முறைய மனசார மன்னிப்பு கேட்டிருந்தீங்கன்னா நான் விட்டுருப்பேன் ராஜா. அவங்க சொல்லிக்க, மனசார மன்னிப்பு கேட்டிருந்தீங்கன்னா அது எங்களுக்கு ஆறுதலா இருந்திருக்கும். இதை நாங்க இவ்வளவு தூரம் இப்போ ஒரு ஈகோவை டச் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. உண்மை அதுதான். அதான் பொய் சாட்சி சொல்றவன் நான் பொய் சாட்சி தான் சொல்றேன், முடிஞ்சா என்னைய கண்டுபிடின்னு ஓப்பன் சேலஞ்ச் பண்ற மாதிரி ஆயிப்போச்சு. அதுலதான் அவங்க வந்து ரொம்ப காண்டாயிட்டா. அதுல கடைசியா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு, இப்ப லோக்கல் போலீஸு இன்வெஸ்டிகேட் பண்ணி எங்களுக்கு நீங்க இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கணும். ம் அது மட்டும் இல்லாம இப்போ நாங்க இந்த எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த எஸ்ஐடி வந்து நாங்க உங்கள்கிட்ட எந்த விதமான இடைஞ்சலும் பண்ண மாட்டோம், உங்களை மானிட்டரும் பண்ண மாட்டோம். மானிட்டர் பண்ண மாட்டோம்னா உங்க இஷ்டத்துக்கு நீங்க எல்லாம் பண்றது கிடையாது. ஆனா நாங்க க்ளோஸா வாட்ச் பண்ணுவோம், நீங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு தரவா ஒரு ரிப்போர்ட் கொடுங்க. ஆனா ஏன் இன்னும் பாஜக இப்படி ஒரு அமைச்சர் மேல இன்னும் ஆக்ஷன் எடுக்காம இருக்கு? கேள்வி அதுதான்.
உங்க கட்சி ஆளுதான்ப்பா, உங்க கட்சி ஆளோட கருத்து தான்ப்பா. ஒட்டுமொத்த நாடு எதிர்கட்சி கூட உங்க சைட்ல நிக்குது. ஆனா உங்க ஆளு எதிர்கட்சியா மாதிரி நிக்கிறாப்படி. அவருக்கு இன்னும் உள்ளுக்குள்ள அந்த இதெல்லாம் இருக்கு போலயே. இது வரைக்கும் ஒரு கண்டனம் பாஜக சைட்ல இருந்து, ஐயா நாங்க இவரை இது பண்றோம், நாங்க இனிமே இவரை வந்து உள்ள சேர்த்துக்க மாட்டோம், அமைச்சர் பதவியை பிடுங்குறோம், சஸ்பெண்ட் பண்றோம், டிஸ்மிஸ் பண்றோம், அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து எடுக்கிறோம் சொல்லுங்க. ஒரு பய வாயை திறக்க மாட்டேன்றாங்க சார். அப்ப அவரோட கருத்துல உங்களுக்கெல்லாம் வந்து உடன்பாடு உண்டு. இல்லைன்னா எதிர்ப்பு இருந்துச்சுன்னா இந்நேரம் எதிர்ப்பு வந்திருக்கணும்ல. எதிர்ப்பை காட்டலைன்னா உடன்பாடு இருக்குன்னு தானே அர்த்தம். மௌனம் சம்மதம், அவ்வளவுதான். இப்ப அதான் பண்ணியிருக்காங்க கூடுமா. ஆனா இந்த கேஸ்ல வேற எந்த விதமான ஒரு இதையும் வந்து அப்ளிகேஷன்ஸையும் எடுக்காதீங்க. ஏன்னா இது பொலிட்டிக்கலா வேற ஏதாச்சும் கொண்டு போகும். இது பொலிட்டிக்கல் பிரச்சனையே கிடையாது. சட்டம் எல்லோருக்கும் சமம். ஏத்த இறக்கம்லாம் பாரபட்சம்லாம் பார்க்காம என்ன செய்யணுமோ இதை எவன் செஞ்சாலும், சாதாரண ஒரு ஆள் செஞ்சாலும் சரி, இல்ல ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிற ஆள் செஞ்சாலும் சரி, எங்க ட்ரீட்மெண்ட் ஒரே மாதிரியா தான் இருக்கணும் கோர்ட்டு சொல்லியிருக்கு. பாப்போம் என்ன பண்றாங்க. நன்றி.